மாற்றுத்திறனாளி பாபுவை தாக்கியவர்கள் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அரசிற்கும் காவல்துறைக்கும் தவறான அழுத்தம் கொடுக்கும் அமைப்பின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இளமனூர் கிராம மக்கள் ராமநாதபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். ராமநாதபுரம் அடுத்த இளமனூர் கிராமத்தில் இரு பிரிவினருக்கும் இடையே நடைபெற்ற பிரச்சனையில் தாக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி பாபு மீதும் திருமண விழாவில் கலந்து கொள்ள வந்தவர்கள் மீதும் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பொய்யான வழக்கு பதிவு செய்திருப்பதை கண்டித்தும் இவ்வழக்கில் தொடர்பு இல்லாத திருமணத்திற்கு வந்தவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் நேதாஜி சுபாஷ் சேனை பேரவை தலைவர் சட்ட வழக்கறிஞர் மகாராஜன் தலைமையில் இளமனூர் கிராமத்தில் ஊர்வலமாக சென்று ராமநாதபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது வழக்கு தொடர்பாக யாரும் வெளியே வராதபடி காவல்துறையினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் அதிகப்படியான தொந்தரவு அளிப்பதுடன் ஒட்டுமொத்த கிராமத்தின் வாழ்வாதாரத்தை முடக்கி மன உளைச்சலை ஏற்படுத்தியனர் எனவும் தெரிவித்தனர். மேலும் வழக்கு